Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல வெங்கடாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அது வெயில் காலம் அப்படிங்கறதுனால அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மரத்தோட நிழல்ல 3 நண்பர்கள் உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ராமையா, ரங்கையா, பீமையா.
ஐயோ ரங்கையா, என்ன வெயில் இப்படி அடிக்குது? ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னா நம்ம தோலே உறிஞ்சி வந்துடும் போல. ஆமா ராமையா, மழை பெய்ய வையின்னு நேத்து ராத்திரி எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற மரத்தை கும்பிட்டுட்டு தான் வந்தேன்.
அப்ப அந்த பக்கமா வந்தா லக்ஷ்மையா நின்னு,
ஐயோ ரங்கையா, இப்படி மரத்தை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தா மழை பெய்யுமா? இப்படி ஊருக்குள்ள சொல்லிட்டு தெரியாத, உன்னை பைத்தியம்பாங்க. ஐயோ லக்ஷ்மையா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்ச நாள்ல கடவுள் மழை பெய்ய வைப்பாரு. இப்போ அந்த கடவுள் தூங்கிக்கிட்டு இருக்காரு.
அப்படி ராமையா சொன்னது கேட்டு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க வேக வேகமா ஓடி வந்தான் ஒரு பையன். அவன் பேரு கிரி. அவன் இப்படி சொன்னான்.
எல்லாரும் கேளுங்க, நம்ம ஊருக்குள்ள ஒரு வண்டி வருது, அது தண்ணி வண்டி.
ஊர் தலைவர் ரகுராமையா,
எல்லாரும் பஞ்சாயத்துக்கு உடனே வாங்க.
எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நம்ம ஊர்ல ரொம்ப நாளா தண்ணிக்கு பஞ்சம் இருக்கு. நான் அரசாங்கத்துக்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். நம்ம ஊரோட பிரச்சனையை எடுத்து சொன்னேன். அதனால அரசாங்கம் ஒரு கமிட்டியை உருவாக்கி நம்ம ஊருக்கு தண்ணி வசதி பண்ணியிருக்கு.
ஊருக்குள்ள தண்ணி வண்டி வருதுன்னா மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். பழைய காலத்துல ஊருக்குள்ள தண்ணி வண்டி வந்துச்சுன்னா மழை வந்ததுன்னு சொல்லிருக்காங்க ஐயா
வண்டி வந்தா மழை வருமா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? வண்டி சொல்லுச்சா நான் வந்தா மழை வரும் அப்படின்னு?
அப்படின்னு ரங்கையா சொல்லி சிரிச்சான். இப்படியே நாட்களும் போச்சு. தண்ணி வண்டியும் ஊருக்குள்ள வந்துச்சு. வண்டியோட சேர்த்து குடங்களும் ஊருக்குள்ள வந்துச்சு.
இதுதான் தண்ணி வண்டி. நம்ம ஊருக்கு இனி தண்ணி பிரச்சனை இல்லை. அரசாங்கம் உதவி பண்ணியிருக்கு. நாம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்க பாத்தியாப்பா, அந்த வண்டியில எழுதியிருக்கிற அந்த நம்பரை கவனி, 287. இதை பார்த்ததுல இருந்து பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. அட நீ வேற, அந்த வண்டி வந்ததால நம்ம ஊருக்கு மழை வந்ததுன்னா அந்த எழுத்து தான் நமக்கு தெய்வம். சின்ன பசங்க பேச்சுக்கு அர்த்தத்தை தேடாத. ஆனா நம்ம ஊர்ல ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆடுங்க ஜோரா கத்தனா மழை பெய்யும் அப்படின்னு. அட ரங்கையா, ஆடுங்க கத்துறதால இல்ல, மழை பெய்யணும்னா என்ன பண்ணணும்னு பசங்களுக்கு பள்ளிக்கூடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. உனக்கு தான் தெரியல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வண்டி வரும்போதெல்லாம் எனக்கு நல்ல குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கு. நிச்சயமா மழை பெய்யும் பாருங்க. அப்ப திடீர்னு வேகமா காத்து வீசிச்சு. 1-2 துளிகள் விழுந்துச்சு.
மழை வருது, மழை வருது, தண்ணி வண்டி மழை வர வச்சிருக்கு. இந்த வெயில் காலத்துல தண்ணி கொடுக்கறதுக்காக 287 வண்டி வந்திருக்குன்னு நினைச்சோம். ஆனா மழையையும் கையோட எல்லாம் கொண்டு வந்திருக்கு. அப்படின்னா எல்லாரும் ஊருக்குள்ள இனி இப்படி தான் பேசுவாங்க. மழை வரணும்னா ஊருக்குள்ள தண்ணி வண்டி வரணும் போல.
பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் தண்ணி வண்டி மேலே நம்பிக்கை வந்துடுச்சு போல. இது பெரிய விஷயந்தான். வண்டியோட நம்பரு 287. ஆனால் எங்களுக்கு 287 நாளும் மழை பெய்யணும்னு தோணுது. நானும் இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா. வெயில் காலத்தில் வர்ற தண்ணி வண்டிக்கு பின்னாடி பெரிய கதையே இருக்கு.
அப்படி தூறல் வந்து கொஞ்ச நேரத்துல பசங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு போயிட்டாங்க. பெரியவங்க எல்லாரும் மரத்தோட நிழல்ல போய் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்களும் போச்சு.
மாமா, தண்ணி வண்டி ஏன் இன்னும் வரல? பாருங்க, வெயில் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. டே கிரி, நேத்து தண்ணி வண்டியோட டயரு கழண்டுக்குச்சாமா. அதை சரி பண்ண ராமாபுரத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. பாத்தீங்களா, நான் சொன்னப்ப நம்பல, எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிங்க. இது கடவுள் அனுப்பின வண்டினா அந்த வண்டியோட டயரு எதுக்கு இப்படி கழண்டு போகுது?
ரங்கையா சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க.
எது என்ன ஆனாலும் அந்த வண்டியால் நமக்கு சிரிப்பு வந்திருக்கு. தண்ணி வருதோ இல்லையோ, நாம எல்லாரும் சிரிக்கிறோம். நீங்க பேசுறத பார்த்தா என் சின்ன வயசு ஞாபகம் வருது. அப்ப சொல்லுவாங்க, கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யும்னு. இப்ப தண்ணி வண்டி வந்தா பெய்யும்னு சொல்றீங்க. முதல்லலாம் மழை வேணும்னா வருண பகவானை கும்பிடுவாங்க. ஆனா இப்போ மழை வரணும்னு ஒரு தண்ணி வண்டியை கும்பிட வேண்டியது இருக்கு. இதை என்னன்னு சொல்றதுனே எனக்கு புரியல.
அந்த மரத்துக்கு கீழே நிறைய பொம்பளைங்க உக்காந்துக்கிட்டு சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பெரியவங்க எல்லாருமே அந்த மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு ஓய்வெடுத்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்பாடா, ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்யுது. மழை மட்டும் பெஞ்சிருக்கலன்னா உடம்பு முழுக்க வேர்க்குரு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்.
ஒரு நாள் வெயில் காலத்துல மதிய நேரத்துல ராமையா வயல நின்னுக்கிட்டு அவருடைய வயலை பார்த்து,
ஐயையோ, பூமி வெடிப்பு விடுது போலயே. என்ன பண்றது? இங்க ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது.
என் சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் இப்படி ஒரு வெயில நான் பார்த்ததே இல்லை. இப்பவாவது அந்த வர்ண பகவானுக்கு கருணை வந்தா நல்லா இருக்கும். அப்ப ராமையாவோட பேரன் ராமையாவை பார்த்து இப்படி கேட்டான்.
தாத்தா, என்னை கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போறியா? தண்ணியில விளையாடின போல இருக்கு. அதுக்கு கிணத்துல தண்ணி இருக்கணும்ப்பா. இப்ப விளையாட இல்ல, குடிக்க கூட கிணத்துல தண்ணி இல்ல.
சாயந்தர நேரம் பஞ்சாயத்துல ரகுராமையா,
இந்த வருஷம் வெயில் அதிகமாக தான் இருக்கு. தூறல் வருதே தவிர மழை பெய்ய மாட்டேங்குது. இது சரி வராது. நான் ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து பூஜை போடவா?
அதுக்கு எல்லாரும் சரி அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க ஐயா, வர சொல்லுங்க. நம்ம ஊர்ல குடிக்க கூட தண்ணி இல்லை. இப்படி குடிக்க கூட தண்ணி இல்லாம தாகத்தாலேயே செத்துடுவோம் போல இருக்கு. மழை வந்தா அது போதுங்க ஐயா. அப்ப குடிக்கவாவது தண்ணி இருக்குமே.
ராத்திரி வீட்டுல ராமையாவும் லக்ஷ்மி அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சின்ன வயசுலயும் இப்படி ஒரு பிரச்சனை நம்ம ஊருக்கு வந்தப்போ நாம அப்பவே இந்த கால்வாயெல்லாம் வெட்டணுமே, ஞாபகம் இருக்கா?
அது உண்மைதான். ஆனா அப்பெல்லாம் ஊர் ஜனங்க ஒத்துமையா இருப்பாங்க. ஆனா இப்போ தாகம் எடுத்தா கூட பக்கத்து வீட்டுக்கு யாரும் கேட்க போறது கிடையாது.
அடுத்த நாள் காலையில சாமியார் வந்து சாமி பூஜைய ஆரம்பிச்சாரு.
மழை பெய்யணும்னா நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கணும். யாரு மனசுலயும் கோபமும் பொறாமையும் இருக்கக்கூடாது. அப்பதான் மழை நல்லா பெய்யும். எங்க அப்பா காலத்துல எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு தான் கண்ணுக்கு தெரியும். இப்ப எல்லாம் வறண்டு போய் கிடக்குது. தாத்தா, கடவுள் நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கிட்டாதான் மழையை கொடுப்பாரா? ஆமாப்பா, நம்ம மனசு சுத்தமா இருந்தா இயற்கை நமக்கு உதவும்.
3 நாளாகியும் மழை வரல அப்படிங்கறதுனால
பூஜைய பண்ணி 3 நாள் ஆகியும் மழை பெய்யலையே, விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுமோன்னு பயமா இருக்கு. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும். அப்பதான் கடவுள் நம்ம மேல கருணை காட்டுவாரு. தாத்தா, அங்க பாரு, குருவிங்க எல்லாம் சந்தோஷமா பறக்குது. அப்படின்னா மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆமா ஆமா, மழை பெய்ய போகுதுன்னு தான் அர்த்தம். இனி நம்ம ஊரு பச்சை பசேல்னு இருக்கும்.
அப்படி அன்னைக்கு நடுராத்திரியில பயங்கரமான மழையும் பெஞ்சுது. அடுத்த நாள் விவசாயிகள் எல்லாருமே ஆத்துக்கிட்ட வந்தாங்க.
ஐயா தலைவர் ஐயா, நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்து பூஜை பண்ணதுக்கான பலன் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. ஆமா ராமையா, இப்படியே நாம ஒத்துமையா இருந்து எல்லா வருஷமும் பூஜை பண்ணணும். அப்படியே தண்ணீரை வீணாக்க கூடாது. எப்பவுமே ஆகாயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காம தண்ணிக்கான ஏற்பாடுகளை நாம செய்யணும். எல்லார் வீட்டு வாசல்லையும் பள்ளத்தை தோண்டுங்க, அதுல தண்ணியை சேமிங்க. ஒரு நல்லது நடக்கணும்னா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். கோவில் வாசல்ல கூட நான் ஒரு பெரிய பள்ளத்தை தோண்ட சொல்றேன். அதுல தண்ணீரை சேமிச்சு வைக்கலாம். நானும் கூலி ஆளுங்க கிட்ட சொல்லி எல்லார் வீட்டு வாசல்லையும் பள்ளம் தோண்ட சொல்றேன். வயல் பக்கத்துலையும் தோண்டி வச்சா விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கும்.
இப்படி இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா,
சின்னா, இன்னைக்கு உங்க தாத்தாவோட வாழ்க்கையில முக்கியமான நாள். விளைச்சல் எல்லாமே வயல்ல நல்லபடியா விளையுது. தாத்தா, விளைச்சல் நல்லா விளைஞ்சா என்ன வயலுக்கு கூட்டிட்டு போறியா? கண்டிப்பாப்பா. அங்க வந்து உன் கையால ஒரு செடியை நட்டு வை. இயற்கையை எப்படி மதிக்கிறதுன்னு நான் கற்றுக் கொடுக்கறேன். இந்த தடவை நம்ம ஊரே மாறிப்போச்சு. பாரு, ஆத்துல எவ்வளோ தண்ணி இருக்கு. என் சின்ன வயசுல பார்த்தது. அதுக்கப்புறம் இவ்வளவு தண்ணியை இப்பதான் பார்க்கறேன். இதுக்கு காரணம் நம்ம ஊர் ஜனங்களுடைய ஒற்றுமை தான். நானும் என் நண்பர்கள் கிட்ட தண்ணியோட அருமையை சொல்றேன் தாத்தா.
ஊரெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. பசங்க எல்லாரும் சந்தோஷமா விளையாடுறாங்க. நம்ம ஊருக்கு மறுபடியும் உயிர் வந்த மாதிரி இருக்கு.
எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இப்படிதான் இருக்கும்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற இந்த இயற்கை நமக்கு எப்பவுமே ஆபத்து கொடுக்காம நமக்கு நல்லது பண்ணணும்னா முதல்ல அந்த இயற்கைய நாம பாதுகாக்கணும். நம்ம மனசு, நம்ம எண்ணம் சுத்தமா இருந்துச்சுன்னா அந்த இயற்கை நமக்காக நிச்சயமா உதவி செய்யும். ஒரு காலத்துல ரொம்பவும் அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமையாவோட குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட மனைவி பேரு லக்ஷ்மி, அவனுடைய புள்ள பேரு பால்ராஜ். ராமையாவுக்கு அந்த ஊர்ல ரொம்ப நல்ல பேர் இருந்துச்சு. அவரு விவசாயம் செஞ்சுக்கிட்டு அவருடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. என்னங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பாப்பாவுக்கு செம்பு பாத்திரத்துல சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன கண்ணு தெரியலையா?
வீட்டுல எவ்வளவு கிண்ணம் இருக்கு, அதுல சாப்பாடு கலந்து ஊட்டலாம்ல, அதை விட்டுட்டு எதுக்கு செம்பு பாத்திரத்தை பயன்படுத்துறீங்க?
என்ன லக்ஷ்மி இது? இவன் நம்ம புள்ள, இதுல என்ன தப்பு? செம்பு பாத்திரத்துல சாப்பாடு ஊட்டினா ரொம்ப நல்லது.
எது எப்படியா இருந்தாலும் நாம பார்த்துதான் பயன்படுத்தணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்த சீதா ராமையாவோட வீட்டுக்கு வந்தாங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் கூட அறிவில்லாத மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் நாம பாதுகாக்க வேண்டிய விஷயம். இதுல போய் சாப்பாடு கலந்து ஊட்டுறீங்க, சாதாரண பாத்திரத்துல ஊட்டுங்க.
கவனமும் சிக்கனமும் இருக்க வேண்டியதுதான். நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. பெத்த புள்ளைக்கு ஒரு செம்பு பாத்திரத்துல ஊட்டுறது கூட தப்புன்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு தாயா?
நான் இப்ப பேசுறதும் அவனுக்காக தான். இப்ப நாம பார்த்து பயன்படுத்தினாதான் அவனுடைய வாழ்க்கைக்கு அது சரியா வரும். உங்களுக்கு புரியுதா? நாம இப்ப சிக்கனமா செலவு பண்ணாதான் எதிர்காலத்துக்கு அவனுக்கு ஏதாவது சேர்த்து வைக்க முடியும். ஆனா நான் சொல்றது எப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எப்பவுமே உங்களுக்கு புரியாது. அது கேட்ட ராமையா எல்லாம் என் நேரம் அப்படின்னு திட்டு வெளியில போயிட்டாரு. அடுத்த நாள் எதிர்த்த வீட்டு ரங்கம்மா ராமையாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அக்கா, எனக்கு என் புள்ளையோட பிறந்த நாள், அதான் அவனுக்கு கொஞ்சம் சக்கரை பொங்கல் செஞ்சு தரலான்னு இருக்கேன். சக்கரை இருந்தா குடுக்கறியா? ஐயோ ரங்கம்மா, சக்கரைக்கு இப்ப விலை அதிகம் இல்ல. நான் இப்ப சர்க்கரை உனக்கு கொடுத்துட்டா மறுபடியும் வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. இத மத்தவங்க கிட்ட சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா நீ எனக்கு நல்லா தெரிஞ்சவன், சொன்னா புரிஞ்சுப்பேன்னு தான் நான் உன்கிட்ட சொல்றேன். அது கேட்ட ரங்கம்மா அவங்க மனசுக்குள்ள, உன்னை பத்தி தெரிஞ்சே உன்கிட்ட வந்து கேட்ட பாரு, என்ன சொல்லணும், சக்கரை குடுக்கறதுக்கு கூட இவ்வளவு பிசுனாரித்தனம் பண்றா இந்த பொம்பளை. பரவாயில்ல லக்ஷ்மி, செலவாயிடும்னு சொல்லி உன் புள்ளைக்கு சரியான சாப்பாடு போடாம விட்டுடாத. நம்ம உடம்பு நல்லா இருந்தாதான் நாமளும் எப்ப வேணும்னாலும் பணம் சம்பாதிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரங்கம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. ஏங்க, இந்த ரங்கம்மா என்ன பாராட்டினாளா திட்டுனாளா?
நீ பண்றதுக்கெல்லாம் உன்னை யாருன்னா திட்டுவாங்களா?
என்ன கிண்டலா?
உனக்கு புரிஞ்சிடுச்சுல்ல, அதுவே போதும்.
ஒரு நாள் ராத்திரி ராமையா அவருடைய பொண்டாட்டி கிட்ட இப்படி பேசினாரு.
லக்ஷ்மி, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கலனா இந்த வாழ்க்கைய எப்படி வாழ்றது சொல்லு? தானம் பண்றது நல்ல விஷயம் லக்ஷ்மி. ஒரு கிண்ணம் சக்கரை கொடுக்கறதுல நீ என்ன ஆயிட போற?
நீங்க பேசுறதெல்லாம் கேட்க நல்லதா இருக்கு, ஆனா வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது. நான் இப்ப தான தர்மம்னு பண்ணிக்கிட்டு போனேன்னா நாளைக்கு எல்லாத்துக்கும் என்கிட்ட தான் வந்து நிப்பாங்க. அப்புறம் நாம நடுத்தருல தான் நிக்கணும். அப்படி அந்த ஊர்ல எல்லாருமே லக்ஷ்மிய பிசுனாரி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. லக்ஷ்மி கூட யாரும் பேசுறதும் இல்ல, பழகுறதும் இல்ல. ஒரு நாள் லக்ஷ்மி பக்கத்து ஊரு திருவிழாவுக்கு கிளம்புனா. தேவி, பக்கத்து ஊரு திருவிழாவுக்கு போறேன், நீ என் கூட வரியா? நான் இப்ப வர முடியாது, நீங்க தனியாவே போங்க. சரி சரி, தனியாவே போய்க்கிறேன், எனக்கு என்ன பயமா? நடந்து போய்கிட்டு இருந்த லக்ஷ்மி கொஞ்சம் சோர்வடைஞ்சதுனால ஒரு வீட்டு வாசல்ல உக்காந்துகிட்டு இருந்தா. அப்ப அந்த வீட்டை சேர்ந்த ஒரு வயசான அம்மா வீட்டை விட்டு வெளியில வருதுமா உள்ள போறதுமா இருந்தாங்க. இத பார்த்து லக்ஷ்மி அந்த வயசான அம்மா கிட்ட, என்னம்மா வீட்டுக்குள்ள வரீங்க போறீங்க, என்னாச்சு? ஒன்னும் இல்லம்மா, மதியானம் நேரம் ஆகுதுல, தினமும் மதியம் யாராவது ஒருத்தங்களுக்கு சாப்பாடு போட்டுதான் நானும் என் புருஷனும் சாப்பிடுவோம். அதான் யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன பழக்கம் இது? என் புருஷனுக்கும் எனக்கும் பல வருஷமா இந்த பழக்கம்தான் இருக்கு. இல்லாதவங்களுடைய வயித்தை நிரப்பிட்டு தான் நானும் என் புருஷனும் சாப்பிடுவோம். இந்த வயசுல இதெல்லாம் உங்களுக்கு வேணுமாமா? உதவி செய்யறதுக்கும் வயசுக்கும் என்னம்மா சம்பந்தம்? ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷம் கோடி ரூபாய் சம்பாதிக்கும் போது கூட கிடைக்காது. எங்களுக்கு 2 பிள்ளைங்க, அவங்கள நாங்க நல்லபடியா வளர்த்தோம். அவங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சோம். ஒரு கட்டத்துல பணம் சம்பாதிக்கிறது மேலேயே 2 பேருடைய கவனமும் இருந்துச்சு. அதுவும் எங்க பிள்ளைங்களுக்காக தான். ஆனா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா பட்டணத்துக்கு போய் எங்களை இங்க தனியா தவிக்க விட்டுட்டாங்க. அப்பதாமா எங்களுக்கு தோணுச்சு, இவங்களுக்காகவா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு நாம சம்பாதிச்சோன்னு. இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. எங்க உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் உழைச்சு 4 பேருக்கு உதவி செஞ்சு மிச்ச வாழ்க்கைய வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அம்மா, இன்னைக்கு நான் உங்க வீட்டுல சாப்பாடு சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடலாமா, வா உள்ள வா அப்படின்னு லக்ஷ்மி அந்த வயசான பாட்டியோட வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவளுடைய வீட்டுக்கு கிளம்புனா. வழியில லக்ஷ்மி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. வாழ்க்கை ரொம்ப சின்னது, வாழும்போதே நம்ம ஏதாவது செய்யணும். மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு எவ்வளவு பெரிய திருப்தி கிடைக்கும் அப்படின்னு அந்த வயசான பாட்டி எனக்கு புரிய வச்சுட்டாங்க. இனிமே அவங்கள மாதிரி தான் நானும் இருக்கணும்.
அப்போ ஒரு நாள்,
லக்ஷ்மி, இந்த ஊர்ல எனக்கு நல்ல பேர் இருந்துச்சு. ஆனா உன்னால அது எல்லாமே போச்சு. நீ நடந்துக்கிற விதத்தை பார்த்து ஊர்க்காரங்க எல்லாருமே உன்னை பிசுனாரின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்டு எனக்கு எவ்வளோ கவலையா இருக்குன்னு தெரியுமா?
என்ன மன்னிச்சிடுங்க, நான் இப்ப அப்படி இல்ல. நீங்க சொல்றது எல்லாத்தையுமே கேக்குறேன். நீங்க சொன்ன மாதிரி 4 பேருக்கு நான் உதவி செய்யறேன். அதை கேட்டதுமே ராமையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. லக்ஷ்மி ரங்கம்மாவோட வீட்டுக்கு போய், ரங்கம்மா, நான் கேள்விப்பட்டேன் உன் பொள்ளைக்கு உடம்பு சரியில்லையாமே, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனியா? மருந்து வாங்கி கொடுத்தியா? இந்தா உன் பிள்ளைக்காக தான் இதை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். கூட்டிட்டு போன லக்ஷ்மி, ஆனா மருந்து வாங்க தான் என்கிட்ட பணம் இல்ல. என்ன பண்றது, எல்லாம் என் நேரம். அட, அதுக்காக ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. இந்த பணத்தை வச்சு மருந்து வாங்க. உன்கிட்ட இருக்கும்போது இந்த பணத்தை எனக்கு திரும்ப கொடு. உன் புள்ள உடம்பு குணமானா அதுவே எனக்கு போதும். வேற ஏதாவது தேவை இருந்தா சொல்லு, நான் நிச்சயமா உதவி செய்யறேன். சரி, நான் வரேன். லக்ஷ்மி, நீ இந்த அளவுக்கு மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அன்னைக்கு சக்கரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னப்போ நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நீயே தேடி வந்து உதவி செய்யற. அந்த கடவுள் உன் குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டோம். அப்போ ஒரு நாள் லக்ஷ்மி புருஷன் ராமையா கிட்ட, என்னமோ இப்பெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
பாத்தியா லக்ஷ்மி, இப்ப நீ இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா மாறி உதவி பண்றல்ல, அதனால தான் நீ இப்போ சந்தோஷமா இருக்க. ஆமா, உனக்குள்ள இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு?
நீங்க எவ்வளவு சொன்னப்பவும் நான் கேட்கலங்க. ஆனா அனுபவம் எனக்கு பாடம் கத்து கொடுத்துச்சு. ஒரு சின்ன உதவியை செய்யும் போது கிடைக்கிற அந்த திருப்தி வேற எதுலயும் கிடைக்கிறது இல்ல. வாழ்க்கையில கஷ்டம் சந்தோஷம் ரெண்டுமே வரும். ஆனா மத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நாம அவங்களுக்கு உதவி செஞ்சா அப்ப அவங்க முகத்துல வர சந்தோஷம் அது ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்ப இனிமே நாம தேவைக்கு போக மிச்ச பணத்தை எடுத்து வைக்க போறதில்ல. தேவைப்படுறவங்களுக்கு அதை கொடுக்க போறோம். அதானே லக்ஷ்மி? லக்ஷ்மி, பிசுனாரி அப்படிங்கிற பேரை நீ தொடச்சி எடுத்துட்ட. இந்த மாற்றம் உன்கிட்ட மட்டும் வரல. உன்னை பார்த்து ஊர்ல இருக்கிற நிறைய பேரு அவங்கள மாத்திக்கிட்டாங்க.
அப்பதான் அங்க வந்த ரங்கம்மா, இப்ப இந்த ஊர்ல யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஞாபகம் வர பேரு லக்ஷ்மி மட்டும்தான். ஊர்க்காரங்க எல்லாரும் லக்ஷ்மிய பாராட்டுறாங்க.
இப்ப இருக்கிற லக்ஷ்மி தான் பழைய லக்ஷ்மி இல்லையே, முழுசா நல்லவளா இல்ல மாறி இருக்கா.
இப்படி சில நாட்களுக்கு அப்புறமா,
உனக்கு தெரியுமா லக்ஷ்மி, பக்கத்து ஊர்ல ஏதோ வறட்சியாமா. அங்க இருக்கிறவங்க சாப்பாடு சாப்பிடவே கஷ்டப்படுறாங்க. நாம எதனா உதவலானா நம்ம கிட்டயும் எதுவும் இல்ல.
என்னங்க நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்னு யார் சொன்னது? நம்ம கிட்ட தான் அவ்வளவு அரிசி மூட்டை இருக்கே, அந்த அரிசி மூட்டையை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கலாம், உதவியா இருக்கும்.
இது நல்ல யோசனை தான். நான் இப்பவே போய் அதை கொடுத்துட்டு வரேன்.
ஆ வாங்க, நானும் வரேன்.
இப்படி ராமையா லக்ஷ்மியோட நல்ல குணம் ஊருக்காரங்க எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. இருந்தா இந்த தம்பதிகள் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு அவங்க நல்ல பேரு வாங்கியிருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம சிக்கனமா இருக்கிறது தப்புன்னு சொல்லல, ஆனா ரொம்ப கஞ்ச பிசினாரித்தனமா இருக்கக்கூடாது. யாராவது கஷ்டத்துல இருந்தாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு நாம உதவி செய்யணும். மதனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல ராமையா அப்படிங்கிற ஒரு பால்காரன் இருந்தான். ராமையா ரொம்பவுமே புத்திசாலி. ஒரு நாள் ராமையாவுடைய நண்பனான வெங்கட் கிட்ட ராமையா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான்.
டே வெங்கட்டு, கொஞ்சம் மண்ணை பாரு. இந்த மண் வாசம், அடிக்கிற காத்து, இது எல்லாத்தையும் பார்த்தா மழை வரும் போல இருக்கு. தரைய பார்த்து மழை வரும்னு எப்படிடா சொல்ற? இது என்னுடைய அனுபவம்டா. திடீர்னு வர்ற மண் வாசம், காத்து ரொம்ப குளிர்ச்சியா அடிக்கிறது. சூரியனை மேகங்கள் சூழ்ந்தா நிச்சயம் மழை வரும்டா.
அப்பதான் அங்க வந்த லக்ஷ்மி, அப்படின்னா நம்ம ஆடுங்களை என்ன பண்றது ராமையா? அதுங்களை எப்படி பாதுகாக்கிறது?
முதல்ல ஒரு நல்ல இடமா பார்த்துக்கணும். காத்து கம்மியா அடிக்கிற இடமா பார்த்து ஆடுங்களை வைக்கணும். முன்னாடியே காஞ்ச புல்லுகளை பசுமாடுகளுக்கு எடுத்து வைக்கணும். டே ராமையா, நீ சொல்றது உண்மைதானா? நிச்சயம் மழை வரும்னா அப்ப கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். டே, எப்பவும் நாம கவனமாக தான் இருக்கணும். மழை இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளான்னைக்கு வரும். ஆனா நாம எல்லாத்தையும் யோசிச்சு முன்னேற்பாடு பண்ணி வச்சா நமக்கு ரொம்ப நல்லது.
ராமையா, என்னுடைய ஆடுங்களையும் பேசாம உன் மந்தையிலேயே வச்சுக்கிறியா?
அட, இதுல என்னமா இருக்கு? எல்லாரும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, எல்லாரும் ஒரே வீட்டில் வாழவும் முடியும். ஆடு மாடு எதுவானாலும் சரி, எல்லாம் நம்ம ஊரை சேர்ந்ததுங்க தானே. ஒரு நல்ல இடமா பார்த்து அங்கேயே கொட்டகையை கட்டலாம். அப்புறமா மழை வரும்போது எல்லாத்தையும் அங்கே கொண்டு போய் விடலாம்.
அன்னைக்கு நடு ராத்திரியில திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்ப வெங்கட் ராமையா கிட்ட இப்படி சொன்னான்.
ராமையா, மழை இப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்கே, என்ன பண்றது? கவலைப்படாத, ஆடு மாடு எல்லாத்தையும் நாம பாதுகாத்துட்டோம்ல, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா ராமையா, ஆளுங்க எல்லாம் பயப்படாம ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற ஆடு மாடு எல்லாமே அந்த பெரிய கொட்டகையில தான் இருக்குதுங்க.
அடுத்த நாள் மழை கம்மியானதுக்கு அப்புறமா ஊர் தலைவரான ராகவையா,
ராமையா, உன்னுடைய புத்திசாலித்தனத்தால நம்ம ஊரு தப்பிச்சது. ஆனா பக்கத்து ஊர்லலாம் நிறைய ஆடு மாடுங்கெல்லாம் செத்து போச்சாமா. உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இது எல்லாம் உங்களால தாங்க ஐயா. என்னாலயா? அது எப்படி? இது எல்லாமே நீங்க கத்துக் கொடுத்த பாடம் தானுங்க ஐயா. உங்களை மாதிரி ஒரு தலைவர் எல்லா ஊருக்கும் கிடைச்சிட்டா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த ஊர் மக்கள் கூட புத்திசாலிங்களாயிடுவாங்க. நீ ரொம்ப புத்திசாலி ராமையா. நம்ம அறிவு நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது, அது பல பேருக்கு பயன்படணும்.
ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றது உண்மைதான். இப்பதான் எனக்கே புரியுது, எப்பவும் முன்ஜாக்கிரதையா இருக்கணும்னு. முன்ஜாக்கிரதைங்கிறது தானா வந்துடாது. நாம ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா வேலையும் செய்யணும். இயற்கையை கவனிக்கணும். அடுத்து என்ன நடக்கும்னு நமக்கு முன்னாடியே கணிக்க தெரியணும். முன்ஜாக்கிரதையா இருக்கலன்னா நமக்கு தான் ஆபத்து வரும். வாழ்க்கையில எப்ப என்ன பிரச்சனை வரும்னு யாருக்குமே தெரியாது. நாம தான் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். அப்பதான் பொழைக்க முடியும்.
இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் லக்ஷ்மி ராமையா கிட்ட, ராமையா, சில ஆடுங்க திடீர்னு செத்து போகுது. என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுங்களுக்கு ஏதோ வியாதி வந்திருக்கு போல.
அட லக்ஷ்மி, கவலைப்படாதம்மா. இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால அதுக்கான மருந்தை தயார் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஆடுங்களுக்கு கொடு, சரியா போயிடும்.
நல்ல வேலைதான் செஞ்சிருக்க ராமையா. ஆனா முன்னாடியே எல்லாத்த பத்தி எப்படி யோசிக்க முடியுது?
என் ஆடுங்க நம்ம ஊர் மைதானம் இருக்குல்ல, அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தப்போ அங்க இருந்த விதைகளை முழுங்கிடுச்சுங்க. இந்த விஷயத்துல எனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குமா. அதான் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பயன்படும்னு இந்த விஷத்துக்காக நான் ஏற்கனவே மருந்து தயார் பண்ணி வச்சிருக்கேன். உன்னுடைய யோசனையால இங்க இருக்கிற ஆடு மாடுங்க எல்லாமே ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கு ராமையா. பக்கத்து ஊர்க்காரங்க பொறாமப்படுறாங்க.
ஒரு பண்டிகை நாள் அன்னைக்கு ஊரே ராமையாவை பார்க்க வந்துச்சு.
ராமையா, எப்பவும் முன்ஜாக்கிரதையா யோசிக்கிறதால ஆபத்து வராதுன்னு நீ எங்களுக்கு நிரூபிச்சிருக்க. நீங்க எல்லாரும் என்ன ரொம்ப புகழ்றீங்க ஐயா. நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். தண்ணி வரட்டும் கிணறு நோண்டலான்னு இருக்கக்கூடாது. கிணறு நோண்டனா தண்ணி கிடைக்கும். எப்பவும் கவனமா இருக்கணுங்க ஐயா. அப்பதான் பிரச்சனை வராது. என்னை விட சின்னவனா இருந்தாலும் சரியா சொல்லியிருக்க ஐயா. இந்த ஊருக்கு நீங்க நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க. அது எல்லாத்தையும் எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
நம்ம ஊர்க்காரங்க மட்டும் இல்ல, பக்கத்து ஊர்க்காரங்களும் நம்ம ஊரை பெருமையா பேசுறாங்க.
இந்த எல்லா பெருமைகளுக்கும் காரணம் நம்ம ராமையா மட்டும்தான். ராமையா, இந்த வருஷம் மழை தாமதமாக தான் வருமா? அப்ப ஆடு மாடுங்களுக்கு புல்லுக்கு என்ன பண்றது? அதுக்கு ஏங்கய்யா பயப்படுறீங்க? புல்லு தான் நம்ம ஊர்ல நிறையவே இருக்கே. அப்படி இல்ல ராமையா, புல்லு இப்ப இருக்கு, ஆனா நாளைக்கு காஞ்சி போயிடுமே. அப்புறம் பசுமாடுங்க எப்படி சாப்பிடும்? அதுக்கு என்ன பண்றது?
அதுக்குன்னு பச்சை புள்ள வளர்த்துக்கிட்டே இருக்க முடியுமா?
அப்படின்னா பேசாம ஆத்தங்கரைய ஒட்டி இருக்கிற மண்ணுல நாம புல்லுங்களை வளர்ப்போம். ஆத்தங்கரை மண்ணு எப்பவும் ஈரமா தானே இருக்கும். அது என்னமோ உண்மைதான். ஆத்தங்கரையில புல்லு வளர்த்தா மழை இல்லைனாலும் புல்லு நல்லா தான் வளரும். புல்லை வளர்க்கறது மட்டும் இல்லை, அங்கங்க சின்ன தண்ணி பள்ளத்தையும் தோண்டி வைக்கணும். தண்ணி இருந்தா புல்லு நல்லா வளரும். இந்த யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா ராமையா, இந்த யோசனையை செய்யறதுக்கு ஊர்க்காரங்க தயாரா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லவங்க ஐயா. நம்ம ஊருக்கு ஒரு வேலை ஆகணும்னா நிச்சயம் எல்லாரும் கை கோத்து நல்லபடியா செய்வாங்க.
ஆமா ராமையா, நம்ம ஊருக்கு ஒரு நல்லதுன்னா நாங்க எல்லாரும் கை கோத்து உன் பின்னாடி நிப்போம். ராமையா சொன்ன மாதிரி செஞ்சா பசுமாடுங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆடு மாடு எல்லாம் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரிங்க ஐயா. அதுங்க பசியோட இருந்தா நம்மளால பார்க்க முடியுமா? அதுக்கு தேவையானதை செஞ்சிடணும்.
ராகவையா சொன்ன மாதிரி அந்த வருஷம் மழை அதிகமா பெய்யல அப்படின்னாலும் கூட ராமையாவுடைய நல்ல யோசனையால மாடுங்களுக்கு புல்லு நிறைய இருந்துச்சு.
ராமையா, உன்னால தான் பசுமாடுங்களுக்கு சாப்பிட புல்லு இருக்கு. ஊருக்காரங்க எல்லாரும் உன்னை பாராட்டிக்கிட்டு இருக்காங்கப்பா. ஒரு மரத்தை வளர்த்தாலே அது 10 பேருக்கு உதவியா இருக்குமாமா. அத இப்ப நீ நிரூபிச்சிருக்க ராமையா. இது என்னுடைய கஷ்டம் இல்ல, எல்லாருடைய உழைப்புந்தான். முன்னாடியே யோசிச்சதால பிரச்சனை எதுவும் இல்ல. ராமையா, ஆடு மாடுங்களுக்கு இப்ப புல்லு இருக்கு. ஆனா ஆத்து தண்ணி குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆத்து தண்ணி இல்லைன்னா நாம என்ன பண்றது சொல்லு? அத பத்தி கவலைப்படாதீங்க ஐயா. நம்ம ஆத்து தண்ணி வத்தி போச்சுன்னா நாம ஆற தூர்வார முடியும். அப்புறம் ஆறு இன்னும் பள்ளமாகும். அப்புறம் மழை வந்துச்சுன்னா அந்த பள்ளத்துல தண்ணி நிறைய நிற்கும். அப்புறம் வர வெயில் காலத்துக்கு அது நமக்கு நல்லாவே பயன்படும். நல்ல யோசனை தான். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதை செஞ்சிடுவோம். இதை ஊர்க்காரங்க கிட்ட சொல்லணும். குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் வந்து வேலை செஞ்சாதான் இந்த வேலையை சீக்கிரமா முடிக்க முடியும். அது மட்டும் இல்ல, நம்ம ஆத்த சுத்தி இருக்கிற வயலுக்கு ஆத்து தண்ணி வந்துடும். ஆனா தூரத்துல இருக்கிற வயலுக்கு பேசாம ஒரு கால்வாயை தோண்டிட்டோம்னா மழை பெய்யும் போது நேரா அந்த தண்ணி வயலுக்கே போயிடும். வழியில கிணத்த தோண்டி வச்சோம்னா அந்த தண்ணி கிணத்துலயும் ரொம்பி இருக்கும். சொல்ற எல்லாத்தையும் நம்ம பிள்ளைங்களுக்கும் நாம கற்றுக் கொடுக்கணும். எதுக்கு கற்றுக் கொடுக்கணும்? அவங்களே நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்ணால பார்க்குற எதையும் பிள்ளைங்க மறக்க மாட்டாங்க. அவங்க அடுத்த தலைமுறைக்கும் தண்ணியை எப்படி பயன்படுத்தணும், எப்படி சிக்கனப்படுத்தணும்னு கத்துப்பாங்க. ராமையா, உன் யோசனை ஒரு புது வழியை எங்களுக்கு காட்டுது. இனி நம்ம ஊருக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
அப்படி ஒரு நாள் ராமையா சின்ன பசங்க கிட்ட,
பசங்களா, இதுதான் நம்ம ஊரோட ஆறு. நம்ம ஊருக்கு இது ரொம்ப முக்கியம். அப்பா, இந்த ஆத்துல எப்படி இவ்ளோ தண்ணி வந்துச்சு? நம்ம ஊர்ல வெயில் காலம் வந்தப்போ இந்த ஆத்துல தண்ணி குறைஞ்சப்போ நாங்க இத தூர்வாரிட்டோம். அதனால இப்ப ஆத்துல நிறைய தண்ணி இருக்கு. சரி, இப்ப நாங்க இங்க என்ன பண்ணணும்? நீங்க ஆத்துல குப்பை போடக்கூடாது. யாராவது போட முயற்சி பண்ணா நீங்க அவங்கள போடாதீங்கன்னு தடுக்கணும். சரிங்கப்பா, இந்த ஆத்து தண்ணிய நாங்க பாதுகாத்து வைக்கிறோம். இன்னொரு விஷயம், மழை பெய்யும் போது மழை தண்ணி நேரா ஆத்துக்கு போகாம பக்கத்திலேயே ஒரு பள்ளம் தோண்டி வைக்கணும். அப்பதான் ஆத்துல அதிகமா தண்ணி வரும்போது பள்ளத்துக்கு போயிடும்.
அப்பதான் ஆத்து தண்ணி ஊருக்குள்ள வராம தடுக்க முடியும்.
அது மட்டும் இல்ல, தண்ணி நிலத்துக்குள்ள போச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டும் உயரம் இல்லையா?
அன்னைக்கு சாயந்தரம் ஊரெல்லாம் சுத்தி சின்ன பசங்க பெரியவங்கள பார்த்துட்டு வந்தாங்க.
பாட்டி, நம்ம வயலுக்கிட்ட சின்னதா பள்ளம் தோண்டலாமா?
ஓஹோ, ராமையா உங்ககிட்ட எல்லாம் சொல்லி எங்களுக்கு ஞாபகப்படுத்த சொல்லி சொன்னானா? அப்பதான் அங்க வந்த ராமையா,
சின்ன பசங்களுக்கு இப்பவே எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கணுமா. அப்பதான் அவங்க தலைமுறையில விவசாயத்தை காப்பாத்துவாங்க.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, அறிவுங்கிறது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அதை சரிப்படுத்த பயன்படுத்துறதை விட பிரச்சனைய வராம தடுக்கிறதுக்கு முன்ஜாகிரதையை யோசிக்கணும். நீர், மண், இயற்கையை காப்பாத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. இதை இப்ப நாம காப்பாத்தணும்னா அது அடுத்த தலைமுறைக்கு பயன்படும். அதே மாதிரி பசங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த விவசாயம், தண்ணிய பாதுகாக்கிறது எல்லாத்தையுமே கத்து கொடுத்துடணும்.